வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக இன்னைக்கு புரூனே அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு பார்த்தீங்களா? எங்க இருக்கு அப்படின்னா சிங்கப்பூர் மலேசியா இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கு புரூனே அப்படிங்கிற நாடு. அந்த நாட்டுக்கு பயணம் மேற்கொள்கிறார். அந்த நாட்டு பயணத்தை முடிந்த பிறகு சிங்கப்பூர் இருக்கு பார்த்தீங்களா, சிங்கப்பூருக்கு பயணம் மேற்கொள்கிறார். இந்த 3 நாள் பயணத்தின் போது முக்கியமாக எனர்ஜி செக்டார் மற்றும் செமி கண்டக்டர் செக்டார்ல இந்தியா புரூனே இடையே மற்றும் இந்தியா சிங்கப்பூர் இடையே நிறைய ஒப்பந்தங்கள் சைன் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இன்னைக்கு நாளைக்கு புரூனேல வந்து பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் புறப்பட்டு 4, 5 சிங்கப்பூர்ல இருப்பாரு. நிறைய MOU sign ஆக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேத்தே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். தேசிய அளவில் பாஜகவுடைய உறுப்பினர் சேர்க்கையை பாஜக மேலிடம் தொடங்கி வச்சிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவருடைய மெம்பர்ஷிப் இருக்கு பார்த்தீங்களா, அதை ரினியூ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட், புதுப்பித்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. பாஜக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாமே அவங்களுடைய மெம்பர்ஷிப்பை ரினியூ பண்றாங்க. புதுசா யாருக்கெல்லாம் சேரணும், பாஜகக்குள்ள சேரணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ அதுக்கான நம்பரும் மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிரைவை தேசிய அளவில் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். லண்டன்ல இருந்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அவருடைய மெம்பர்ஷிப்பை ரினியூ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த புகைப்படத்தையும் அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு சமூக வலைதளத்தில். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உலகத்திலேயே மிக அதிக உறுப்பினர்கள் கொண்ட கட்சி எது, பொலிட்டிக்கல் பார்ட்டி எது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சில கேள்விகள் இருக்கும். டவுட்டே வேண்டாம், உலக அளவில் அதிக உறுப்பினர்கள் கொண்ட கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். பாஜகவில் எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஸ்டாட்டிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குல்ல, ரொம்ப ஃபேமஸான ஒரு வலைதளம். ஸோ அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு தான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்பர் 1 பிளேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாஜகவில் 180 மில்லியன் உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. 180 மில்லியன் அப்படின்னா எவ்வளவு? 1 மில்லியன் அப்படின்னா 10 லட்சம், 100 மில்லியன் அப்படின்னா 10 கோடி, 180 மில்லியன் அப்படின்னா 18 கோடி. 2023 நிலவரப்படி பாஜகவில் 18 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. பாஜக தான் உலக அளவில் நம்பர் 1 அதிக உறுப்பினர்கள் கொண்ட பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு அந்த வலைதளத்தில் பார்க்க முடியுது. ரெண்டாவது என்ன, ரெண்டாவது இடத்துல யாரு அப்படின்னா சீனாவுடைய சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ரெண்டாவது பிளேஸ். 98 மில்லியன் உறுப்பினர்கள் சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் உறுப்பினர்களாக இருக்காங்க. 98 மில்லியன் அப்படின்னா 9.8 கோடி உறுப்பினர்கள் சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் உறுப்பினர்களாக இருக்காங்க. கம்யூனிஸ்ட் பார்ட்டி அப்படின்னா நம்ம ஊர் கம்யூனிஸ்ட் பார்ட்டி நினைச்சிட வேண்டாம், இது சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டி. 9.8 கோடி பேர் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். காங்கிரஸ்ல 50 மில்லியன் பேர் உறுப்பினர்களாக இருக்காங்க. 50 மில்லியன் அப்படின்னா 5 கோடி பேர் காங்கிரஸ்ல உறுப்பினர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாலாவது டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ அமெரிக்காவை ஆட்சி செய்யறது அவங்க தான் டெமோக்ராட்டிக் பார்ட்டி. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க 4th place. 5th பிளேஸ்ல ரிபப்ளிக் பார்ட்டி.
சிக்ஸ்த் பிளேஸ் யார் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அதிமுக சொல்லப்பட்டிருக்கு. 2023 நிலவரப்படி அதிமுக 16 மில்லியன் உறுப்பினர்கள் இருக்காங்க. 16 மில்லியன் அப்படின்னா 1.6 கோடி பேர் அதிமுக உறுப்பினர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலைதளத்தில் பார்க்க முடியுது. போன வருஷம் அதிமுக அபிஷியலா என்ன தெரியுமா அறிவிச்சாங்க? 2 கோடி உறுப்பினர்கள் அதிமுக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா அறிவிச்சாங்க. இந்த வெப்சைட்ல பாத்தீங்கன்னா 16 மில்லியன் 1.6 கோடி அப்படின்னு போடப்பட்டிருக்கு. ஆனா நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பாத்தீங்க அப்படின்னா 88 லட்சம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. உறுப்பினர்களே 2 கோடி அப்படின்னு அதிமுக சொன்னிச்சு. இந்த வெப்சைட்ல 1.6 கோடி அப்படின்னு இருக்கு. ஆனா விழுந்த வாக்குகள் 88 லட்சம் வாக்குகள். அப்ப அதிமுகவுடைய வாக்குகளை இந்த ஒரு வருஷத்துல அதிமுக பாஜக கிட்ட இழந்திருக்கா அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. திமுக அதிமுக அப்படின்னு இருந்த களம் இப்ப திமுக பாஜக அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. அதிமுக பாஜகவை எதிர்க்கிறதுல தான் தீவிரமா இருக்காங்க. பாஜக முன்னாடி அதிமுக எப்படி திமுகவை எதிர்த்துச்சோ இப்ப அந்த அளவுக்கு கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதனால அதிமுகவுடைய வாக்குகள், திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே பாஜக பக்கம் ஷிஃப்ட் ஆகிருக்கு, அண்ணாமலை பக்கம் ஷிஃப்ட் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து பல வீடியோக்களில் வந்து பேசியிருக்கோம். இப்போ வந்து இந்த ஒரு புள்ளி விவரத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. பாஜக பார்த்தீங்கன்னா 18 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு சொன்னாங்களா பாஜகவுக்கு. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எவ்வளவு வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னா 23,59,73,935 வாக்குகள் விழுந்திருக்கு. எவ்வளவு? 23,59,73,935 வாக்குகள் தாமரை சின்னத்தில் விழுந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். காங்கிரஸுக்கு பார்த்தீங்கன்னா 13,67,59,064 வாக்குகள் விழுந்திருக்கு. காங்கிரஸை விட அப்ராக்சிமேட்டா 10 கோடிக்கும் அதிகமான வாக்குகளை பாஜக வந்து கூடுதலாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த புள்ளி விவரத்திலிருந்து பார்க்க முடியுது. ஒருத்தங்க குறைஞ்சது 25 பேரை பாஜக வந்து சேர்க்கணும், புதுசா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் முடிந்த பிறகு எவ்வளவு உறுப்பினர்கள் பாஜக புதுசா சேர்ந்திருக்காங்க, டோட்டலாக இப்ப பாஜக எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா பாஜக வெளியிடுவாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்பர்ஸ் எவ்வளவு வருது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்ப இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிரைம் மினிஸ்டருடைய புரூனே சிங்கப்பூர் விசிட் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விசிட்டாக வந்து பார்க்கப்படுது. அதை பற்றியும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.